Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 87. சாட்டுவில்லேவின் படிப்பறையில் இருந்த தணலடுப்பு சில்லிட்டுப் போயிருந்தது. ஆனால் அதற்கு முன்னால் அமர்ந்த இன்டர்போலின் ஃபேக்சுகளைப் படித்துக் கொண்டிருந்த கொலாட்டிற்கு அது ஒரு விஷயமாகத் தெரியவில்லை. எதுவும் அவர் எதிர்பார்த்ததைப் போல் இல்லை. அதிகாரப்பூர்வ ஆவணங்களின்படி ஆந்திரே வெர்னட் ஒரு முன்மாதிரி குடிமகன். காவல்துறை பதிவுகள் இல்லை. போக்குவரத்து அபராதமும் கூட அவர் மீது விதிக்கப்பட்டிருக்கவில்லை. சர்வதேச நிதி படிப்பில் பட்டம் பெற்றிருக்கிறார். வெர்னட்டின் பெயர் நேர்மறையான முறையில் அடிக்கடி பத்திரிகைகளில் அடிபடுவதை இன்டர்போல் குறிப்பிட்டிருந்தது. நவீன உலகத்தை சேர்ந்த எலக்ட்ரானிக் பாதுகாப்பு அமைப்பை ஜூரி வங்கியில் நிறுவுவதற்கான வடிவத்திற்கு கூட அவர் உதவி செய்திருக்கிறார். வெர்னட்டின் கிரெடிட் கார்டில் வாங்கப்பட்டிருக்கும் பொருட்கள் என ஓவியங்கள், புத்தகங்கள், விலை மிகுந்த ஒயின் மற்றும் கிளாசிக்கல் இசை சீடிக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. சில வருடங்களுக்கு முன்னர் ஒரு நவீன ஸ்டீரியோ சிஸ்டம் ஒன்றையும் அவர் வாங்கியிருக்கிறார். ஒன்றுமில்லை, கொலாட் சலித்து கொண்டார். டீப்பிங்கின் வேலையாள்களுடைய கைரேகை படிந்திருப்பதாக இன்டர்போல் சொல்லியிருப்பது மட்டும் ஒரே அபாயமான விஷயமாக தெரிந்தது. இவை எல்லாவற்றையும் அந்த அறையின் வசதியான நாற்காலியில் அமர்ந்திருந்த கொலாட் படித்துக் கொண்டிருந்தார். கொலாட் மீண்டும் படித்தார். வேறு ஏதாவது? அவர் புருவத்தை நெளித்தார். கைரேகை ரேமி உடையவை. சில குற்றங்களுக்கு தேடப்படுபவன். பெரிதாக ஒன்றுமில்லை. இலவசமாக போன் பேச பல்கலைக்கழக வயர்களை மாற்றியதால் வெளியேற்றப்பட்டான். பிறகு கதவு உடைத்து சின்ன திருட்டு. எமர்ஜென்சி ஆக்சிஜன் குழாய் திருடியதுக்காக மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறான். மேலும் பார்த்தா அவர் சிரித்து கொண்டார். வேர்க்கடலை என்றால் அலர்ஜி. கொலாட் தலையசைத்து கொண்டார். ஒரே ரெஸ்டாரண்டில் தங்கள் உணவு பட்டியல் ஒன்றில் கடலை எண்ணெய் சேர்த்திருப்பதை குறிப்பிட மறந்துவிட்டார்கள். அதற்கு அலர்ஜி உள்ள ஒருவர் அதை வாய் வைத்தவுடன் டேபிளிலே இறந்து போனார் என்ற காவல்துறை விசாரணை ஒன்று அவர் நினைவுக்கு வந்தது. தான் பிடிபடுவதை தவிர்க்கவே ரேமி இங்கே தங்கியிருக்கிறான். அவனுடைய அதிர்ஷ்ட இரவு. கொலாட் சலிப்படைந்தார். சரி, இந்த விவரங்களை கேப்டன் பெக்கேவிடம் அளித்து விடுங்கள். மற்றொரு ஏஜென்ட் உள்ளே நுழைந்தபோது கொலாட் தலை நிமிர்ந்து பார்த்தார். பின்பக்க அறையில் நாங்கள் ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறோம். அந்த ஏஜென்ட்டின் கவலை படர்ந்த முகத்தை வைத்து கொலாட் யூகித்தபடி கேட்டார். இறந்த உடல்? இல்லை சார், அதற்கும் மேலாக. அந்த ஏஜென்ட் தயங்கினான். எதிர்பாராத ஒன்று. தன்னுடைய கண்களை தேய்த்தபடி கொலாட் அந்த ஏஜென்ட்டை பின்தொடர்ந்தார்.
அந்த அறையின் மையப்பகுதிக்கு வந்தபோது அங்கிருந்த வைக்கோல் போரின் மேல் மர ஏணி ஒன்று சாத்தப்பட்டிருப்பதை அந்த ஏஜென்ட் கொலாட்டிற்கு காட்டினான். அந்த ஏணி இதற்கு முன்னர் இங்கே இல்லையே என்றார் கொலாட். இல்லை சார், நான் தான் அதை இங்கே வைத்தேன். நாங்கள் கைரேகைக்காக தேடிக்கொண்டிருந்த போது அந்த ஏணி தரையில் கிடப்பதை பார்த்தேன். அதன் படிகளில் சேறு அப்பியிருந்தது. இந்த ஏணியை தொடர்ச்சியாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த வைக்கோல் போரின் உயரம் அந்த ஏணிக்கு சரியாக இருந்தது. அதனால் அதை வைத்து மேலே ஏறிச் சென்று பார்த்தேன். கொலாட் ஏணியை வைக்கோல் போரையும் பார்த்தார். யாரேனும் இங்கே தொடர்ச்சியாக போய் வந்திருப்பார்களா? இங்கிருந்து பார்க்கையில் அந்த வைக்கோல் போர் ஒரு கைவிடப்பட்ட நடைபாதை போல் தெரிந்தது. அங்கிருந்து பார்க்கையில் அதன் பெரும்பாலான பகுதி கண்ணுக்கு புலப்படவில்லை. ஏணியின் மேலே ஏறியிருந்த அந்த ஏஜென்ட் கீழே பார்த்து, நீங்கள் இதை நிச்சயம் பார்த்தாக வேண்டும் லெப்டினன்ட் என்ற அவன் அவருக்கு கை கொடுக்க குனிந்தான். சோர்வாக தலையசைத்த கொலாட் அந்த பழைய ஏணியில் ஏறினார். பழங்கால முறையில் வடிவமைக்கப்பட்டிருந்த அந்த ஏணி கொலாட் ஏறுகையில் குறுகலாகிக் கொண்டே வந்தது. அவர் உச்சிக்கு நெருங்கியதும் ஒரு சிறிய படியிலிருந்து ஏறக்குறைய விழப்பார்த்தார். இப்பொழுது ஜாக்கிரதையாக மேலே அவர் உச்சியை அடைந்தார். மேலே இருந்த ஏஜென்ட் அவர் கையை பிடித்து உதவி செய்தான். ஏதோ இருக்கிறது என்ற அந்த ஏஜென்ட் சுத்தமாக இருந்த தளத்தை காட்டினான். அங்கே நமக்கு ஒரே ஒரு கைரேகைத்தான் கிடைத்திருக்கிறது. அது சீக்கிரமே யார் என்று தெரிந்துவிடும். மங்கலான வெளிச்சத்தில் கொலாட் கண்களை சுருக்கிக் கொண்டு பார்த்தார். என்ன இது? அங்கே மிக நவீனமான computer set, flat screen monitor, நிறைய ஹார்ட் டிரைவர்கள் மற்றும் மல்டி சேனல் ஆடியோ இயக்க பலகைகள் இருந்தன. அதற்கென்று பிரத்யேகமான மின்சார சப்ளையும் கிடைத்து வந்தது. இவ்வளவு உயரத்தில் உட்கார்ந்து யார் வேலை செய்வார்கள்? கொலாட் அந்த கியரை நோக்கிச் சென்றார். இதை சோதனை செய்துவிட்டீர்களா? இது கண்காணிப்பு அறை. கண்காணிப்பா? ஏஜென்ட் தலையசைத்தான். மிக நவீனமான கண்காணிப்பு, எலக்ட்ரானிக் பாகங்கள், வழிகாட்டு குறிப்புகள், கருவிகள், வயர்கள், பற்றவைப்பு சாதனம் மற்றும் பிற எலக்ட்ரானிக் பாகங்கள் என ஏகப்பட்ட பொருட்கள் அங்கே இருந்தன. யாரோ ஒருவர்தான் என்ன செய்கிறோம் என்று தெரிந்து கொள்ளதான் இதையெல்லாம் செய்திருக்கிறார்கள். இங்கிருக்கும் கியர் நாம் வைத்திருப்பதை போன்ற மிக நவீனமானது. சிறிய மைக்ரோஃபோன்கள், ரீசார்ஜ் செல்கள், உயர்வேக ரேம் சிப்புகள். அவரிடம் மிக நவீனமான நானோ டிரைவுகள் கூட இருந்திருக்கின்றன. கொலாட் ஆச்சரியப்பட்டார். இது முழுமையான கணிப்பொறி அமைப்பு என்றான் அந்த ஏஜென்ட். ஒரு பாக்கெட் கால்குலேட்டர் அளவுக்கே இருந்த அசெம்பிளி ஒன்றை கொலாட்டிடம் கொடுத்தான். அதில் ஒரு அடி நீளத்திற்கு வயர் இருந்தது. அதன் முனையில் மெல்லிய தகடு போன்ற ஒன்று பொருத்தப்பட்டிருந்தது. இந்த அடிப்பகுதி உயரத்தினுள்ள hard disk audio recording system, அதிலேயே பேட்டரியும் உண்டு. அந்த ஒயரின் நுனியில் இருக்கும் தகடு மைக்ரோஃபோனாகவும் ரீசார்ஜ் பேட்டரியாகவும் செயல்படும். கொலாட்டிற்கு அவற்றை நன்றாகவே தெரியும். இந்த தகடு போன்ற போட்டோ செல் மைக்ரோஃபோன் சில வருடங்களுக்கு பிறகு அதிக உபயோகத்திற்கு வந்திருக்கிறது. இப்போதெல்லாம் ஒரு ஹார்ட் டிஸ்க் ரெக்கார்டரை சாதாரண விளக்கு பின்னால் கூட பொருத்திவிட முடியும். அந்த மைக்ரோஃபோன் அந்த இடத்தில் இருக்கும் நிலையில் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் சூரிய வெளிச்சம் இருந்தாலே போதும். போட்டோ செல்கள் அந்த சிஸ்டத்தை ரீசார்ஜ் செய்தபடியே வைத்திருக்கும். இது போன்ற ஒட்டுக்கேட்பு கருவிகளை கொண்டு ஒருவர் இடைவிடாமல் கேட்டுக்கொண்டிருக்கலாம். பெறுகின்ற முறையா என்றார் கொலாட். கம்ப்யூட்டரின் பின்பக்கத்திலிருந்து வரும் ஒயர் ஒன்றை அந்த ஏஜென்ட் சுட்டி காட்டினான். எளிமையான ரேடியோ அலைவரிசை. கூரையில் ஒரு சிறிய ஆண்டனா. இது போன்று பதிவு செய்யும் அமைப்புகள் பொதுவாக அலுவலகங்களில் பொருத்தப்படும் என்று கொலாட்டிற்கு தெரியும். அவை குரலை ஹார்ட் டிஸ்கில் பதிவு செய்யும். பகலில் சிறு சிறு பகுதிகளாக பதிவு செய்து கண்டுபிடிக்கப்படுவதை தடுக்க ஒரே ஆடியோ ஃபைலாக அனுப்பி வைக்கும். அனுப்பி வைத்த பிறகு அந்த ஹார்ட் டிஸ்க் பதிவுகள் தாமாகவே அழிந்துவிடும் என்பதுடன் மறுநாள் அதே வேலையை செய்யத் தொடங்கும். நூற்றுக்கணக்கான ஆடியோ கேசட்கள் இருக்கும் அலமாரியில் கொலாட் தன்னுடைய பார்வையை பதித்தார். அவை எல்லாமே தேதிகள் இடப்பட்டு எண்களுடன் காணப்பட்டன. யாரோ மிகவும் தீவிரமாக வேலை செய்கிறார்கள். அவர் ஏஜென்ட்டை நோக்கி திரும்பினார். எதை குறிவைத்து இந்த ஒட்டுக்கேட்கும் கருவியை வைத்திருக்கிறார்கள் என்று தெரிகிறதா? சொல்கிறேன் லெப்டினன்ட் என்ற அந்த ஏஜென்ட் கம்ப்யூட்டரை நோக்கிச் சென்று ஒரு சாப்ட்வேரை இயக்கினான். இதுதான் இருப்பதிலேயே வினோதமான ஒன்று.